அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க தெரியுமா? ஒரு காலம் வரும், அந்த காலத்திலே கணவன் மனைவியோடு விபச்சாரம் செய்வான்னு சொன்னாங்க. எப்படி? கணவன் மனைவியோடு விபச்சாரம் செய்வான், அப்படி ஒரு காலம் வரும். சஹாபா பெருமக்கள்லாம் அதிர்ந்து போயிட்டாங்க. கணவன் எப்படி மனைவியோடு விபச்சாரம் செய்ய முடியும்? அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கலா கதிரின் மீது, நல்லவை கெட்டவைகளின் மீது நம்பிக்கை கொள்ளக்கூடிய ஒரு மனிதன் நல்லவை கெட்டவைகள் கலா கதிரை கொண்டு அவனுடைய நம்பிக்கையிலே சிறிது நஷ்டம் ஏற்பட்டு விட்டால், அவனுடைய நம்பிக்கை கலா கதிரை பொறுத்து அவனுடைய நம்பிக்கை சரியானதாக இல்லாவிட்டால் அவனுடைய ஈமான் பறி போயிடும், அவன் குஃப்ரியத்திலே போயிடுவான். கலா கதிரை ஒருத்தன் நம்பலைன்னா குஃப்ரியத்திலே போயிடுவான். குஃப்ரியத்தில் அவன் போயிட்டான்னு சொன்னா அவன் செய்த நிக்காஹ் என்பது முறிந்து போய்விடும். நிக்காஹ் என்பது முறிந்து போயிடும். முஸ்லீமா இருக்கும்போது நிக்காஹ் பண்ணியிருக்கிறாங்க, கலா கதிரை அவன் நம்பிக்கை கொள்ளல. கலா கதிரை நம்பிக்கை கொள்ளனா அந்த ஈமானுடைய விஷயம். கலா கதிரை நம்பிக்கை கொள்ளலன்னு சொன்னா அவன் மோமினாக இருக்க முடியாது, காபிராக ஆயிடுவான். காபிராக ஆயிட்டால் நிக்காஹ் என்பது முறிந்து போய்விடும். நிக்காஹ் என்பது முறிந்து போய்விட்டால் அந்த பெண்மணி அந்நிய பெண்மணியாக ஆகிவிடுகிறாள். எனவே கணவன் மனைவியோடு விபச்சாரம் செய்யக்கூடிய ஒரு அபாயகரமான சூழ்நிலை என்பது ஏற்படும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நல்ல நேரம் கெட்ட நேரம் சகுனம் என்பதாக பார்க்கக்கூடியவர்களுக்கு கடுமையான எச்சரிக்கையாக சொல்லியிருக்கிறார். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நாம் நேர காலங்கள், அல்லாஹ் படைத்திருக்கக்கூடிய நேர காலங்கள் என்பது எல்லா நேரங்களும் நம்முடைய காரியங்களை, அதாவது மழை காலத்தில் உப்பு விற்க போனது உன்னுடைய தவறு, மழையினுடைய தவறு அல்லவே, அல்லாஹ்வினுடைய தவறு அல்லவே. காற்று காலத்தில் மாவு விற்க போனது என்பது நம்முடைய தவறு, காற்றினுடைய தவறா? இல்லை. அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அவன் படைத்த எல்லா நேரங்களும் நல்ல நேரங்கள். நம்முடைய